tamil puthandu rasipalan, Vishwavasu வருஷத்திய ராசி பலன். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு இந்த தமிழ் ஆண்டில் நான்கு கிரகங்கள் சனி, குரு, ராகு, கேது. சித்திரை மாதம் தொடங்கிய பிறகு ஒரு மாதத்தில் குரு பகவான் பயிற்சி, உடனே ராகு கேது பயிற்சி. ஆல்ரெடி சனி பகவான் வந்து பயிற்சி ஆயிட்டார். ரிஷபராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் மிதுனத்துக்கு பயிற்சியான பிறகு இந்த வருஷம் ஃபுல்லாக அங்கே தான் இருப்பார். அதே மாதிரி ராகு கேது, ராகு பகவானுக்கும் கேது பகவானுக்கும் விதிவிலக்குகள் உண்டு. ஏன்னா வீடு கொடுத்த கிரகத்தை தான் நம்ம பார்க்கணும். ராகு பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சனி. சனி பகவான் வந்து ராகுவுக்கு ரெண்டாம் இடத்துல. அப்போ ராகு பகவான் நல்லாவே இருக்காரு அப்படின்னு எடுத்துக்கலாம். கேது பகவானுக்கு வீடு கொடுத்த கிரகம் சூரியன். அது மாதாந்திர கோள், ஒவ்வொரு மாதத்துக்கும் மாறிட்டே இருக்கும் அந்த கேதுவோட பலன்கள். ராகு பகவான் கொடுக்கக்கூடிய பலன்கள் ஒரே மாதிரியே தான் இருக்கும் இந்த வருஷம் ஃபுல்லாகவே. இந்த நான்கு கிரகங்கள், மற்றபடி மாதாந்திர கோள்கள், தினக்கோள். உங்களுடைய சுய ஜாதகத்துக்கு என்ன தசா புத்தி நடக்குது அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்ஸில் போடுங்க. பனிரெண்டு ராசிகள் இருக்கக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உடைபட்ட நட்சத்திரங்களோடு சேர்த்து முப்பத்தி ஆறு நட்சத்திரங்களுக்கும் தசாபுத்தி பலன்களாக கணித்திருக்கிறேன். விருச்சிக ராசி, kettai நட்சத்திரம், இது புதனோட நட்சத்திரம். தசா காலங்கள் பதினேழு வருடம். என்னோட கணக்குப்படி பத்து வருடம் நான் கணக்கில் எடுத்துக்கிறேன். சென்டர் பகுதியில் ஒரு சில பேருக்கு வந்து பதினான்கு வருடம் இருக்கலாம், ஒரு சில பேருக்கு வந்து நான்கு வருடம் இருக்கலாம். நான் சென்டர் பகுதியில் எடுத்தால் உங்களுக்கு புரியுன்றதுனால பத்து வருடமாக நான் எடுத்துக்கிறேன். பத்து வருடம் புதன் தசை நடப்பில் வந்தால் பிறகு ஏழு வருடங்கள் கேது தசை. பத்து ப்ளஸ் ஏழு பதினேழு. பதினேழு வயசுக்கு பிறகு பதினேழு வயசுக்கு பிறகு முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் இருபது வருடங்கள் சுக்கிர தசை. முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் சுக்கிர தசை வந்துடும். ஒரு சில பேருக்கு வந்து நாற்பது வரைக்கும் வரலாம், ஒரு சில பேருக்கு வந்து முப்பத்தி மூணு முப்பத்தி ரெண்டு வரைக்கும் கூட இந்த சுக்கிர தசை வரலாம். உங்களுடைய சுயஜாதக தசா புத்தி இருப்பை பொறுத்து. பதினேழு வயசு அப்படின்றது கேது தசை முடிவு. இப்போ சுக்கிர தசையை நான் எடுத்திருக்கிறேன். பதினாறு வயசுலேருந்து இருபது இருபத்தி ஒரு வயசு வரைக்கும் படிக்கிற காலகட்டத்தில் இப்போ கேது தசை ஒரு சில பேருக்கு வரலாம், ஒரு சில பேருக்கு சுக்கிர தசை வரலாம். குழப்பமே வேண்டாம் கோச்சார ரீதியாக. ஏன்னா அப்பா அம்மாவுடைய அரவணைப்பில் இருக்கிற டைம் இது, அவங்களுடைய பாதுகாப்பில் இருக்கிற டைம். பெருசாக கிரகங்கள் ரொம்ப அவயோக தசையாக இருந்தால் மட்டும்தான், ரொம்ப கெட்ட நேரமாக இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கும். அப்படி வரத்துக்கு வாய்ப்பு இல்லை. இருந்தாலும் சுய ஜாதகத்தில் நல்ல தசையாக இருந்தாலும் சரி, இல்லை கெடுபலன் செய்யக்கூடிய தசையாக இருந்தாலும் சரி, கஷ்டங்களை கொடுத்து கொண்டு இருந்தால் இப்போ கஷ்டங்கள் இருக்காது. ஏன்னா அர்த்தாஷ்டம சனி அப்படிங்கிறது கொஞ்ச நாளாக இருந்தது, இப்போ அர்த்தாஷ்டம சனி கிடையாது. நாலாம் இடத்துல ராகு, வண்டி வாகனத்து மூலமாக நிறைய ப்ராப்ளத்தை கொடுத்துருக்கும், செலவுகளை கொடுத்துருக்கும். அந்த செலவுகள் கம்மியாகும். வண்டி வாகனம் புதுசாக வாங்குறது எல்லாமே நடக்கும். இப்போ படிக்கிற காலகட்டத்தில் இருபது இருபத்தி ஒன்று இருபத்தி ரெண்டு வரைக்கும் நீங்கள் எடுத்துக்கலாம்.
உங்களுக்கு இந்த சுக்கிர தசையில் இருந்தாலும் சரி, இல்லை கேது தசையில் இருந்தாலும் சரி, நீங்கள் நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். பெருசாக கெடுபலன்கள் பண்ணாது. கோச்சார ரீதியாக உங்களுக்கு சிறப்பாக இருக்குது, எடுத்துக்கலாம். படிப்பு ரீதியாக முன்னேற்றத்தை பார்க்கலாம். பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஒரு சிலருக்கு தடை தாமதங்கள் வரும். அதாவது வேலை வாய்ப்பு ரீதியாக இப்போ ஒரு வேலைக்கு போச்சு, வேலை கிடைக்கிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அது மாதிரி ஏன்னா குடும்ப சூழ்நிலைகள் காரணமாக அவங்க வீட்டுக்கு சப்போர்ட் பண்ணுறதுக்கோ இல்லை இவங்க படிப்புக்கே சப்போர்ட் பண்ணுறதுக்கோ ஒரு சில பேர் பார்ட் டைமில் ஒர்க் பண்ணுறாங்க. நிறைய பேர் அதில் எந்த வித மாற்று கருத்து கிடையாது. அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, அதாவது கொஞ்சம் தடை தாமதங்களோட வேலை கிடைச்சாலும் நல்ல ஒரு வளர்ச்சிகளை பார்க்கலாம். இப்போ இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேலே முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் சுக்கிரதசை என்னோட கணக்குப்படி நாற்பது வரைக்கும் கூட வரட்டுமே, உங்களோட கணக்குப்படி ஒரு சில பேர் இருக்கலாம். இப்போ சுக்கிரதசையில் இருக்கிறீங்க. இந்த சுக்கிரதசை ஏழாம் அதிபதி தசை, விரையாதிபதி தசை. இந்த சுக்கிர பகவான் இந்த kettai நட்சத்திரக்காரர்களுக்கு இள வயசுல வர்றதுனால கெடுபலன்களை கொடுக்குமா அப்படின்னாக்கா அந்த அளவுக்கு கெடுபலன்களை கொடுக்காது. இது வந்து அவயோக தசை இல்லை, யோக தசை இல்லை, நியூட்ரல். இந்த ராசிக்கும் இந்த லக்கணத்துக்கும் நான் இருக்கிற இடத்த பொறுத்து நான் பலன்களை கொடுப்பேன். உங்களுடைய ஜனனகால அடிப்படையில் நான் எங்கே இருக்கிறேனோ அங்கே வச்சு தான் நான் பலன் கொடுக்க முடியும். ஏன்னா ஒன்று அஞ்சு ஒன்பது இருக்கு இல்லையா, இந்த மூன்று இடத்துக்கு உண்டான அதிபதிகள் நன்மை செஞ்சே ஆகணும், அது விதி. அவங்க எங்கே இருந்தாலும் சரி அவங்க கெடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த தசை வந்து அவங்களே கெட்டு போய் அவங்களே வந்து ஆறு எட்டு பன்னெண்டில் இருந்தாலோ இல்லை ராகு கேதுக்களோட இருந்தாலோ இல்லை வக்கரமாகி இருந்தாலோ, அதாவது நல்லது செய்யக்கூடாத இடத்துல, நல்லது செய்ய முடியாத இடத்துல இருந்தால் கெடுபலன்கள் உண்டு, அவங்க செய்ய மாட்டாங்க. மற்றபடி கிரக புத்திகள் இருக்கு இல்லையா, அவங்கெல்லாம் வந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. ஆனால் இந்த சுக்கிரதசை அப்படிங்கிறது வரையாதிபதி ஏழு குடையவன், கொடுக்குற இடத்துல இருந்தால் கொடுக்கும், கெடுக்கிற இடத்துல இருந்தால் கெடுக்கும். உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து. இள வயசுல ஒரு திருமணத்துக்காக முயற்சி பண்ணுறீங்க, இல்லை ஒரு வேலை வாய்ப்புக்காக முயற்சி பண்ணுறீங்க. முதல்ல வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும்? அந்த வேலை வாய்ப்பெல்லாம் வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலை கன்ஃபார்மாக கிடைக்கும். சுய ஜாதகத்தில் எப்படி இருந்தாலும் சரி வெளிநாடு வேலை வாய்ப்புகள் உறுதியாக இருக்குது. இந்த நேரங்களில் எட்டாம் இடத்துல குரு மறையிறது ஒரு பக்கம் இருந்தாலும் குரு யாரோட கனெக்ட் ஆகுதுன்னாக்கா ராகுவோட கனெக்ட் ஆகுது. ராகு வந்து உங்கள் ராசிக்கு நாலாம் இடத்துல குருவுடைய ஒன்பதாம் பார்வையில், அதே மாதிரி விரயத்தை குரு பார்க்குறார். அங்கே வந்து சுவாதி நட்சத்திரம் இருக்குது, விரயத்தில் குருவுடைய பார்வை இருக்குது. ராசிக்கு ரெண்டாம் இடத்துல குருவுடைய பார்வை இருக்குது. மறைந்த குரு பகவான் பார்வையினால் சுபத்துவப்படுகிறார். பார்வையினால், அதாவது பார்க்கக்கூடிய பார்வை பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இடம் பொருளாதாரத்தை கொடுக்கும். அந்த இடம் நல்லாவே இருக்கும், வேலைவாய்ப்பு எல்லாமே நல்லா இருக்கும். பார்க்குற கிரகங்கள் ராகுவை பார்க்கறதுனால அந்நிய தொடர்பு, அந்நிய தொடர்பு, அந்நிய தேசம், அதாவது வெளிநாடு, அது சம்மந்தப்பட்ட வேலை ட்ரை பண்ணுறவங்க, அது சம்மந்தப்பட்ட படிப்பு படிச்சிருக்கவங்க இங்கே இருக்கிறாங்கன்னு வச்சுக்கலாம், அவங்களுக்கு வேலை வாய்ப்பு இல்லை, அந்த வேலையில் இருக்கிறாங்க, வெளிநாடு சம்மந்தப்பட்ட கம்பெனியில் இருக்கிறாங்க, ஒரு ப்ரொமோஷன் எதிர்பார்த்தா அந்த ப்ரொமோஷன் கிடைக்கும். வேலை ரீதியாக மாற்றங்கள், எதிர்பார்ப்புகள் எல்லாமே பொருளாதாரத்தை தரக்கூடிய அளவில் தான் இந்த பயிற்சிகள் இருக்குது. அதனால் உங்களுக்கு வேலை வாய்ப்பில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கும். திருமணம், திருமணத்தில் இப்போ இருபத்தி மூணு, இருபத்தி நாலு, இருபத்தஞ்சி இந்த மூன்று வயசில் திருமணத்துக்கு முயற்சி பண்ணுறீங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருந்தால் திருமணம் தடைப்படும். உங்கள் சுய ஜாதகத்தில் வக்கரமாக இருந்தாலோ இல்லை ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள மறைவு ஸ்தானங்களில் இந்த குரு பகவான் இருந்துச்சுன்னா இந்த இருபத்தி அஞ்சு வயசுக்குள்ளே திருமணம் நடக்காது, தடைப்படும். இருந்தாலும் கோச்சார ரீதியாக எந்த தடையும் கிடையாது. அஷ்டம சனியோ ஏழரை சனியோ எதுவுமே கிடையாது. இருந்தாலும் தடைப்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் நடக்கணும் அப்படின்னாக்கா ஏழாம் அதிபதியோட புத்தி, ஏழாம் அதிபதி யார் இவர் இந்த ராசிக்கு வேற லக்கணமாக இருந்து அந்த லக்கணத்துக்கு ஏழாம் அதிபதியோட புத்தி நல்ல ஆட்சி உச்சத்தில் இருந்து அந்த புத்திகள் நடந்துச்சுனாக்கா ஒரு திருமணத்தை கொடுக்கும். அது கூட தடை தாமதங்களோட ரொம்ப நெருக்கடியில தான் திருமணம் கொடுக்கும். உங்கள் ஜாதகத்தில் வக்கரமாக குரு இல்லை, ஆறு எட்டு பன்னெண்டுல மறைவு ஸ்தானங்கள் இல்லை, இந்த வாட்டி திருமணம் நடக்கும். எந்த வயசுல இருந்தாலும் திருமணத்தை கொடுத்துரும் இந்த குரு பகவான். இருபத்தி ஆறு வயசுக்கு மேலே முப்பது முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா தாராளமாக திருமணத்தை கொடுக்கும். ரொம்ப லேட் மேரேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த காலத்தில் நடந்துடும். உங்களுக்கு திருமண ஏற்றங்கள் உண்டு, பொருளாதார ஏற்றங்கள் உண்டு. சுய தொழில், சொந்தமாக தொழில் பண்ணுறீங்க, அந்த தொழிலில் கொஞ்சம் ஏற்ற இறக்கங்கள் வரும். எட்டாம் இடத்துல குரு மறைது இல்லையா, அந்த பொருளாதார தடை கொடுக்கணுன்றதுக்காக ஒரு சில ஏற்ற இறக்கங்கள் இந்த காலகட்டங்களில் உண்டு. அதை பெருசாக நீங்கள் எடுத்துக்க தேவையில்லை. அது எப்போ அப்படின்னாக்கா வருஷத்தில் ரெண்டு மாதம் மட்டும்தான். இந்த சூரிய பகவானோட வீட்டில் கேது பகவான் இருக்கார் பத்தாம் இடத்துல. பத்துக்குடைய சூரியன் எட்டாம் இடத்துல மறையும் போது பன்னெண்டாம் இடத்துல மறையும் போது மட்டும் கொஞ்சம் உங்களுக்கு ஸ்ட்ரகிள் கொடுக்கும். அது கூட குரு பார்வையினால பரவாயில்ல, பெருசாக ஒன்றும் கெடுபலன்கள் இல்லை, அப்படியே எடுத்துக்கலாம் நம்ம ஓரளவுக்கு. கவர்மெண்ட் ஜாபுக்காக ட்ரை பண்ணுறீங்க, இந்த கவர்மெண்ட் ஜாப்பெல்லாம் கிடைக்கும். எப்படி பார்த்தாலும் இந்த காலகட்டம் சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த தமிழ் புத்தாண்டில் kettai நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த விஸ்வாவசு வருடத்தில் அருமையான ஒரு டைம். வேலைவாய்ப்பு ரீதியாக, பொருளாதார ரீதியாக, தொழில் ரீதியாக ஏற்றம் உண்டு. முப்பத்தி ஏழு வயசுலேருந்து நாற்பத்தி மூணு வயசு வரைக்கும் சூரிய தசை, நாற்பத்தி மூணுலேருந்து ஐம்பத்தி மூணு வரைக்கும் சந்திர தசை, ஐம்பத்தி மூணுலேருந்து அறுபது வரைக்கும் செவ்வாய் தசை. இந்த மூன்று தசைகளுக்கும் ரிப்பீட்டட் வார்த்தை வரக்கூடாதுன்றதுக்காக சேர்த்தே சொல்லிடுறேன். இது யோகாதிபதிகள் தசை. சூரியன் அப்படிங்கிறது இந்த kettai நட்சத்திரக்காரர்களுக்கு பத்தாம் அதிபதி தசை, நல்ல சிறப்பான ஒரு ஏற்றத்தை கொடுத்துரும் தொழில் ஸ்தான அதிபதி அப்படின்றதுனால. சந்திரன் அப்படிங்கிறது பாக்கியஸ்தான அதிபதி தசை. செவ்வாய் அப்படிங்கிறது ராசியாதிபதி மற்றும் ஆறாம் அதிபதி. இருந்தாலும் ஒண்ணுக்குடையவர் அப்படின்றதுனால இந்த லக்னமாக வந்தீங்கன்னாக்கா இது யோகாதிபதி தசையில வந்துடும். அப்போ உங்களுக்கு வளர்ச்சிகள் உண்டு. இந்த மூன்று தசைகளில், அதாவது முப்பத்தி ஏழுலேருந்து அறுபதுக்குள்ளே நான் எடுத்திருக்கிறேன் சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை. உங்கள் வயது காலகட்டத்தில் சூரியன், சந்திரன், செவ்வாய் எந்த வயதில் வந்தாலும் சரி, நீங்கள் இந்த தசையில் இருக்கிறீங்களா, உங்களுக்கு நல்ல ஒரு வளர்ச்சி, பொருளாதார வளர்ச்சி, அது இல்லாத உடல்நிலை தொந்தரவுகள்லேருந்து வளர்ச்சி. அர்த்தாஷ்டம சனியாக இருந்து வந்த காலத்தில் கொஞ்சம் உடல்நிலை தொந்தரவுகளை கொடுத்துருக்கலாம். வண்டி வாகனம் மூலமாக கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுத்துருக்கலாம். அது இல்லாத இது எல்லாமே கிளியர் ஆகும். இப்போ வண்டி வாகனம் மூலமாக உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்துச்சுன்னா அது கிளியர் ஆகும், அந்த செலவுகள் குறையும். புதுசாக வண்டி வாகன சேர்க்கை, லோன் போட்டு வாங்குறது ஏதோ ஒரு வகையில் கொடுக்கும். உங்களுக்கு அஷ்டம சனி ஏழரை சனி இல்லை அப்படிங்கிறதுனால குரு மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் பெருசாக பொருளாதாரத்தை உங்களுக்கு கெடுக்காது, பண வரவுகளை கெடுக்காது. குடுக்கல் வாங்கல் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும் இந்த டைமில். சுயதொழில் பாதிக்கப்பட்ட நபர்கள் கூட நல்ல ஒரு வளர்ச்சி. இப்போ கொடுத்த பணம் வரும், வாங்கின பணத்தை நீங்கள் வட்டி முதலமாக கொடுக்கலாம். தொழில் ரீதியாக ஏற்படக்கூடிய கடன் எல்லாமே நிவர்த்தி ஆகும். வீட்டில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். ஏன்னா பசங்களுக்கு திருமணம் பண்ணி பார்க்குறது அது மாதிரி ஏதாவது முயற்சி பண்ணியிருந்தீங்கன்னாக்கா இந்த வருஷத்தில் திருமணம் அருமையாக கூடி வரும். இந்த kettai நட்சத்திரக்காரர்களுக்கு மனசளவில் இருந்து வந்த பாதிப்புகள் இது வரைக்கும் என்னென்னலாம் நீங்கள் கஷ்டப்பட்டீங்களோ அத்தனைக்கும் விடிவு காலம் உண்டு. நல்ல ஒரு வளர்ச்சி. kettai நட்சத்திரம் அப்படின்னாவே வரக்கூடிய தசைகள் கொஞ்சம் நல்லா இருந்துச்சுனாவே ஒரு நல்ல ஒரு தனித்தன்மை வாய்ந்த மனிதர்கள் ஆயிடுவாங்க. இவங்களோட கேரக்டர் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அளவுக்கு நல்லா இருக்கும். எதையுமே ஏமாறக்கூடிய மனநிலை அப்படின்னாக்கா ஏமாற்று பேர் வழிகள் கிடையாது. யாரையுமே ஏமாற்றாமல் இருந்தாலே போதும், நல்லது. ஆனால் ஏமாற்றக்கூடிய நபர்கள் கிடையாது. ஏமாறக்கூடிய நபர்கள் கூட ஒரு சில தசா புத்திகளில் சரியில்லைன்ற பட்சத்தில் இப்போ சந்திர தசையெல்லாம் இருக்கிறவங்களாம் நிறைய ஏமாறுவாங்க. இவங்களை ஈஸியாக ஏமாற்றலாம், அது மாதிரி ஆகிடுவாங்க. அறுபது வயசுலேருந்து எழுபத்தெட்டு வயசு வரைக்கும் பதினெட்டு வருடங்கள் ராகு தசை. உங்கள் சுய ஜாதகத்தில் சனியோட வீட்டில் இருந்தால் நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும். ஏன்னா சனி பகவானோட வீட்டில் இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா kettai நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் ப்ராப்ளத்துக்கு கண்டிப்பாக கொடுத்துருக்கும், கொஞ்சமாவது கொடுத்துருக்கும் அர்த்தாஷ்டம சனியில். இப்போ அர்த்தாஷ்டம சனியும் போயாச்சு, அவரும் விலகிட்டார். அஞ்சாம் இடத்துக்கு சனி, பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சனி, ராகு நாலாம் இடத்துக்கு வந்துட்டார். உடல்நிலை இது வரைக்கும் மருத்துவம் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னாக்கா மருத்துவ செலவுகள் கொஞ்சம் கம்மியாகும். ஏன்னா அதே இடத்துல இருந்து கூட தசை பண்ணியிருக்கலாம் ஒரு சில பேருக்கு, அறுபது வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு. இப்போ நோய் நொடி பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா அந்த கடன் பிரச்சனை தீரும். வேறு இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுனாக்கா உங்கள் சுய ஜாதகத்தில் பெருசாக கெடுபலன்கள் இல்லை. இந்த கெடுபலன்கள் அப்படி இருந்துச்சு, அது அவயோக தசையாக இருந்து கெடுபலன்கள் கொடுத்துச்சுனாக்கா அந்த தொழில் ரீதியாக இப்போ ஏற்றங்கள் இருக்கும். தொழில் ரீதியாக கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திச்சுட்டு வந்தீங்கன்னாக்கா இப்போ ஏற்றங்கள் இருக்கும், அதிகப்படியான வளர்ச்சிகளை கொடுக்கும். குருவுடைய பார்வை ராகுவோட கனெக்ட் ஆகுது. இந்த விஸ்வாவசு வருடத்தில் ராகுவோட கனெக்ட் ஆகிறார். விரயத்தில் குருவுடைய பார்வை சுவாதி நட்சத்திரம், அதே ராகுவை பார்க்கறது ஒன்பதாம் பார்வையா நாலாம் இடத்தை பார்க்கறதும் அங்கே சொந்த நட்சத்திரம் சதயத்தில் இருக்காரு. குருவே வந்து திருவாதிரையில் இருக்கார். ராகு தசையால் பாதிக்கப்பட்டவர்கள் இது வரைக்கும் உடல்நிலை இருந்தாலும் சரி, கடன் பிரச்சனை இருந்தாலும் சரி, தொழில் ரீதியாக, வேலைவாய்ப்பு ரீதியாக, குடும்ப ரீதியாக எதெல்லாம் பாதிக்கப்பட்டீங்களோ அது எல்லாமே இப்போ நல்லா இருக்கும். அருமையான டைம்ஸில் ஒரே வார்த்தையில சொல்லிடலாம், சிம்பிளாக சொல்லிடலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு பலன்களை கொடுக்கக்கூடிய காலம் இந்த ராகு தசையில்.
கடன் கொடுத்து வரலையா வரும். கடன் கொடுக்க முடியாமல் தவிச்சிங்களா இப்போ வந்து தொழில் மேன்மை உண்டு. பொருளாதார வளர்ச்சியை கொடுத்து உங்களுக்கு கடன் பிரச்சனைகள் தீர்வாகும். உடல்நிலை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து வெளியே வருவீங்க. ரொம்ப நாளாக நிறைய உங்கள் தொழில் இரநூறு தொழில் இருக்குது. அந்த தொழிலில் எந்த தொழிலில் இருந்தாலும் சரி உங்களுடைய வளர்ச்சி அபரிவிதமான வளர்ச்சிகளாக இருக்கும் இந்த விசுவாவசு வருடத்தில். எழுபத்தெட்டு வயசுக்கு மேலே பதினாறு வருடங்கள் தொண்ணூற்றி நாலு வயது வரைக்கும் குரு தசை. இந்த ராசிக்கு குரு மறைஞ்சாலும் சரி மறையலாலும் சரி உங்களுக்கு பிரச்சனையே இல்லை. இந்த வயதில் குரு தசையில் இருக்கிறவங்களுக்கு எட்டாம் இடத்துல குரு மறையுது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, பெருசாக பாதிப்புகளை கொடுக்காது. உடல்நிலையிலிருந்து நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும் உங்களுக்கு. இந்த நாலாம் இடத்துல சனி பகவான் இருந்து நிறைய கஷ்டங்களை கொடுத்துருக்கும் உடல்நிலை ரீதியாக. இப்போ நாலாம் இடத்தை வந்து குரு பார்க்குறார், ராகுவோட நட்சத்திரத்தில் ராகுவே பார்க்குறார், அது சிறப்பு. இப்போ ராகுவை பார்க்கக்கூடிய குரு இப்போ நாலாம் இடத்துல வந்து ராகு பகவான் வந்துச்சுனாக்கா உடல்நிலை கெடுத்துரும், உடல்நல பிரச்சனை கொடுக்கும், நோய் நொடி கொடுக்கும் அப்படின்னு இருந்தால் கூட குரு பார்வை உங்களுக்கு சிறப்பு. அருமையான டைம் சொல்லலாம். மருத்துவ செலவுகள் குறையும், உடல்நிலை தொந்தரவுகள் குறையும். இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பொருளாதார தடைகள் எதனா இருந்துச்சுன்னா அந்த பொருளாதார தடைகள் இருக்காது. இப்போ வந்து நீங்கள் வர வேண்டிய பணம்லாம் இப்போ வந்துடும், கொடுக்க வேண்டிய பணத்தை கொடுத்துருவீங்க தொழில் ரீதியாக இருந்தால். குடும்பத்தில் சுப விசேஷங்கள் அதிகமாக நடக்கும். வீடு கட்டுறது, வீடு இப்போ கட்டி குறையா இருந்ததுனாக்கா அதெல்லாம் நிவர்த்தி ஆகும். சொந்த வீட்டுக்கு போகிறது, இப்போ சொத்து பத்து பிரச்சனைகள் பின்னாடி இருக்கக்கூடிய காலத்தில் சொத்து பத்து பிரச்சனைகள் எதனா இருந்துச்சுனாக்கா அது எல்லாமே தீரும். உங்களுக்கு நல்ல ஒரு கிரக பயிற்சிகள் அப்படின்னு சொல்லலாம். ஐந்தாம் இடத்துல சனி, நாலாம் இடத்துல ராகு, பத்துல கேது, எட்டாம் இடத்துல குரு. இது மட்டும் கொஞ்சம் மனசஞ்சலங்களை ஏற்படுத்திட்டே இருக்க அந்த குரு தசையில் என்னென்னா ரொம்ப நெருக்கமாக இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் இருக்கு இல்லையா, அவங்க மூலியமாக ஏதாவது பிரச்சனைகள், அவப்பெயர்கள் ஏதாவது ஒன்று சொல்லிகிட்டே இருப்பாங்க. அது மனசளவில் பாதிப்பீங்க. குரு மறையும் போது எல்லாமே மனசு சார்ந்து கொஞ்சம் பாதிப்புகளை கொடுக்கும், நெருக்கடிகளை கொடுக்கும். ஒன்றுமே இருக்காது அங்கே பிரச்சனை, ஏதாவது ஒன்று போட்டு மனசில் போட்டு குழப்பிட்டே இருக்கிறது. இது மாதிரியான காலகட்டங்களில் இருப்பீங்க அந்த குரு தசையில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாமே. இந்த தெய்வ வழிபாடு, ஆன்மீக வழிபாடு, நீங்கள் வந்து கோயில் குளம் போயிட்டு வர்றது, இது மாதிரி இருந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு அந்த அளவுக்கு பெரிய பாதிப்புகளை கொடுக்காது இந்த குரு தசையில். இந்த kettai நட்சத்திரக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த விஸ்வாவசு வருடத்தில் தமிழ் புத்தாண்டு உங்களுக்கு சிறப்பான ஏற்றங்களை தசாபுத்தி ரீதியாக கொடுக்கும். நன்றி.